நாங்கள் தான் உலாகணும்.
கீழையூர் இங்கேருந்து கிரானைட்டு இங்கேருந்து எடுக்கிறாங்க, வெட்டி எடுக்கிறாங்க. பாரு, இங்கே இந்த பார்க்குறீங்கல்ல, ग्रेनाइट जो यहाँ से मतलब काट के निकाल रहे हैं।
கிட்ட போகாதீங்க.
कीलायूर मदुरई मदुरई में है ना ये, Madurai border, Madurai जाने का रास्ता में कीलायूर।
Madurai border
ये नीचे जो गड्ढा दिख रहा है ये सब काट के निकाला वाला है अंदर से। मदुरई कीलायूर ये पूरा इतने एकड़ ये ये पूरा
சரௌண்டிங் ஃபுல்லாக தான்.
चालीस पचास एकड़
सराउंडिंग एरिया एकदम पंद्रह बीस किलोमीटर तक यही पूरा
अराउंड है।
अड्डा है। ये मतलब ग्रेनाइट निकालने का अड्डा है पूरा जगह जगह में जो है।
इनको फिर पॉलिश करेगा।
यहाँ से काट के निकाल के जो है कंपनी जाएगा, कंपनी जाके जो है पॉलिश होगा।
இங்கிட்ட டிஸ்டன்ஸில் வாங்க.
மகாராஷ்டிரா இங்கே இங்கே ஏற்றிடுவாங்க.
हाँ हाँ, यहाँ से Maharashtra, U P U P सारा फैक्ट्री के लिए मतलब यहाँ से लोड होएगा।
ये all all over state जाता है, all over state state all over state जाता है।
கேமராமேன் दो सब बताइए, கீழே உள்ளது தெரில, நீங்கள் அப்படியே சொல்லுங்கள்.
என்ன சொல்லணும்,
மத்தலப் கிரானைட் இங்கேருந்து எங்கே எங்கெல்லாம் மத்தலப் இப்போ டிரான்ஸ்போர்ட்டிங் ஆகுது?
ஹோல்சேல் எடுங்க சாமி, பக்கத்துல இருக்கு சாமி.
இங்கேருந்து கிரானைட்டை வெட்டி பார்சலாக உங்களுக்கு வெளிநாடு மும்பை, கல்கத்தா,
மணிசாமி, மணிசாமி, இந்த வாரங்க அந்த ஹோல்ஸ்
ஆ
யூபி எல்லா ஏரியாவுக்கும் ஒரிஜினல் ரேட்டு அனுப்பிடுவாங்க.
பாருங்க, ட்ரில் போட்டிருக்க தெரியும் நல்லா.
அங்கே போய் இப்போ
ரீமேக்
பாலிஷ் ஆகும்.
பாலிஷிங் ஆகி ரீமேக் பண்ணி உங்களுக்கு சேல்ஸுக்கு விட்டுருவாங்க.
ரீமேக் ஆகுது, பாலிஷ் ஆகி அது
கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் சுற்றளவில் இதுதான் தொழில்.
இவர் தான் ஃபேக்ட்ரி ஓனரா?
இல்லை இல்லை, அப்படி சொன்னோம்னா ஃபேக்ட்ரி ஓனர் சண்டைக்கு வந்துடுவார்.
இந்த இந்த ஹோல்ஸ் எடுங்க சாமி, வெட்டி எடுக்கிறத.
ஆ
அது வந்து வெடி வைக்கிறது.
வெடி வெடி வச்சு
அதுதான் அந்த அதுல தெரியும்ல கட்டிங்ஸ் எப்படி வெட்டாங்கன்னு.
ம்
இது வெடி வச்சு பொழக்கிறதுப்பா.
எவ்வளவு லேக்கா இருக்கு பாருங்களேன்.
அது குழி போடுவாங்க தெரியுமில, பாறையில் குழி போட்டு.
இல்ல இறக்கிருக்காங்கல்ல.
மதுரை ஹைவே ரோட்டில் இந்த பகுதி இருக்குது. கிட்டத்தட்ட பத்து இருபது கிலோமீட்டர் வரையும் இந்த ஃபுல் ஹோல் ஏரியா மத்தலப் கிரானைட் இங்கேருந்து எடுக்கிறாங்க.
முடிஞ்சு வெட்டி எடுத்தது.
இல்லை இல்லை ஸ்டாப்.
கிரானைட் அதுதான் டேரெக்டாக அந்த பார்க்குறீங்கல்ல, பாறையிலேருந்து டேரெக்டாக வெட்டி ஃபேக்ட்ரி போகும். ஃபேக்ட்ரிக்கு போய் பாலிஷ் ஆகி ரெடி ஆகும். ரொம்ப பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் மேபி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கலாம்.
இதில் தான் வெடி வைக்கிறது,
முதல்ல பெரிய பெரிய பாறையிலேருந்து இந்த லைன் லைனாக ஹோல்ஸ்லேருந்து முதல்ல ட்ரில் பண்ணி வெடி வெடி வச்சு வெடிக்க வைப்பாங்க போல்.
அதில் வெடி வெடி வச்சு வெடிக்க
வெடிக்க வச்சு அப்படியே பெரிய பாறையை உடச்சி அதுலேருந்து கட் பண்ணி எடுத்து திருப்பி ஃபேக்ட்ரிக்கு அனுப்புறது.
பிரிக்கிறது,
அந்த பேக்ரவுண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த ஃபுல் கோடு கோடாக இங்கேருந்து ட்ரெஸ் கொஞ்சம் லைட்டாக ஜூம் பண்ணுறேன், ஓரளவுக்கு தெரியும்.
பிரிச்சிருக்கு.
இந்த இது ஃபுல்லாக உங்களுக்கு கோடு கோடாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ட்ரில் பண்ணி வெடி வைக்கிறது, அதில் வெடி வச்சு உடைக்கிறது.
அதில் வெடி வெடி மட்டும்
ஆக மொத்தத்தில் கிரானைட்டு இங்கேருந்து விளையும் இடம் சொல்லலாம்.
ஆ, விளையும் மேடம்.
ம்
நீங்களாம் சொல்லுங்க.
ஆ
அதான் கிரானைட் இங்கேருந்து மத்தலப் விளையும் இடம். இங்கேருந்து கட் பண்ணி டேரெக்டாக பாறையிலேருந்து கட் பண்ணி ஃபேக்ட்ரி போகுது.
ஓ, டவுஸ் ஏதோ ஆலயம் பற்றியா?
ஃபேக்ட்ரியிலேருந்து பாலிஷ் ஆகி திருப்பி கடைகளுக்கு போய் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது.
கஸ்டமர்
அவ்வளோதான், சிம்பிள்.
அங்கேருந்து விற்பனை ஆகுது.
ஆமாம்.
இது விளக்கமாறு, அதையும் சொல்லுங்கள்.
ஆ?
உங்கள் யூடியூப் சேனல்லையும்
ஊரில் கூட்டுறோம்ல விளக்கமாறு.
எது
இது
சொல்லுங்க சாமி.
ம்,
இது ஒரு இந்த சோளத்தட்டை
இதான்
சாமி
விளக்கமாறு.
தெரியல, நமக்கு தெரியல இதை பற்றி.
உங்கள் யூடியூப் சேனல்லையும் சொல்லுங்க,
ஆமாம்.
ஆ ஓகே, இவ்வளோ தான் இந்த சின்ன வீடியோவில்.
யூடியூப் பண்ணுறோம்னு.
ஜஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க.
லைக் பண்ணுங்க.
நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, நன்றி கலந்த வணக்கம். Thank you so much.
Ah okay. இப்போ நம்ம.